அனைவருக்கும் நமஸ்காரம். துலாம் ராசி நேயர்களுக்கு இதனால் வரை நண்பர்களையும் உறவினர்களையும் எதிர்பார்த்திருந்த வேலைகள், அரசாங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிருக்கீங்க பாருங்க, அரசாங்க உத்தியோகத்துக்கு பரீட்சை எழுதுறீங்க, அரசாங்கத்திற்கு வேலைக்கு படித்திருந்தால் இது அத்தனையும் சீரும் சிறப்புமாக இருக்கும். துலா ராசியில் துலா லக்னக்காரர்கள், துலா ராசிக்காரர்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம். பிரைவேட் கம்பெனியில் இது நாள் வரை ஒர்க் பண்ணியிருந்தவங்களுக்கு இன்கிரிமெண்ட் அதிகமாக கிடைக்கும். பிரைவேட் கம்பெனியில் இது நாள் வரைக்கும் மேல் பதவி உயர்வு கிடைக்காதவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு வேலை இல்லாதவர்கள் வேலைக்கு கண்டிப்பாக சேர்வார்கள். வேலை அவர்களுக்கு நிச்சயம் உண்டு, எதிர்பார்த்த வேலைகள் உண்டு. அதே நேரத்தில் அவர்கள் அரசாங்க பணிகளில் பணி மாற்றம் செய்யப்படுவார்கள். உதாரணம், இது நாள் வரைக்கும் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ கிடைக்காது, ஆனால் இனிமேல் காலங்கள் கிடைக்கும். இதனால் வரை தடையா இருந்தது, வேலையில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது. உதாரணம், ஒரு தொழில் வைக்கிறாங்க, தொழிலில் ஒரு முன்னேற்றம் வேண்டும் என்றால் இந்த காலம் துலா ராசிக்கு மிக அற்புதமான காலம். முன்னேறும் காலம் துலாத்திற்கு. குறிப்பாக வேலையில் என்ன வேலையில எடுத்துங்க, உங்க வீட்டில் ஒரு சாதாரண ஒரு வேலை, இப்போ விவசாயத்தில் பூமியில் விவசாயம் பண்ணாத இருப்பீங்க, ஆனால் இப்போ மட்டும் நீங்கள் செய்வீங்க. இப்போ தொட்டது எல்லாம் துலங்கும், மண்ணெல்லாம் பொன்னாகும் காலம் இந்த துலா ராசிக்கு இப்பொழுது உண்டு. குறிப்பாக பெண்கள் பூ பெய்துவார்கள். பெண்களுக்கு கன்னி பெண்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்ததால் அவர்களுக்கு பூ வைப்பார்கள். நிச்சயதார்த்தங்கள், நிச்சயங்கள், அதாவது குறிப்பா இப்படி சொல்லலாம், ஒரு வேலை நடக்கும் என்ற நிச்சயம், அது நிச்சயதார்த்தம் என்பது போல இந்த வாரம், இந்த மாதம், இந்த காலம் துலாம் ராசிக்கு நிச்சயிக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் அத்தனையும் நிச்சயிக்கப்படும். ஆக தைரியமாக உலாவாருங்கள், தைரியமாக சந்தோஷமாக இருங்கள். காலம் நமக்கு பொன்னான வேலையில் கை கொடுக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆக துலாம் நிச்சயதார்த்த விழா முடிவு எடுக்கப்படுகிறது, ஆரம்பம் தொடர்கிறது. ஆக துலாமுக்கு வாழ்க்கை மெல்ல மெல்ல வசந்தத்தை நோக்கி செல்கிறது. நன்றி, நமஸ்காரம். காதலன் பேசுகிறேன். இங்கு கொடுக்கப்பட்ட தகவல் அத்தனையுமே ஒவ்வொருவருடைய ஜாதகத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள் உண்டு. ஏன்னா சில ரெண்டு வயசு குழந்தை இருக்கும், சிலது இருபது வயசு குழந்தை இருக்கும், சிலது அறுபது வயசு முதியவர்கள் இருப்பார்கள். ஆக பலன்களில் மாறுபாடு கிடையாது, ஆனால் அனுபவிக்கும் யோகங்களில் மாறுபாடு உண்டு. ஆக ஜோதிட ஆலோசனைக்கு எப்பொழுதும் உங்களுடைய நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்திற்கு மட்டுமே ஆலோசனை வழங்கப்படும். பொதுவான ஆலோசனைகள் வழங்கப்பட மாட்டாது. ஆக எந்த காலம் நல்லது, எந்த காலம் கெட்டது, எதில் நாம் வளர்ச்சி அடையலாம், எதில் நாம் வீழ்ச்சி அடையலாம் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள ஜோதிட ஆலோசனைக்கு கேதுவின் காதலனாகிய காயத்ரி சங்கர். நன்றி, நமஸ்காரம். குறிப்பாக இந்த டிவி நேயர்களுக்கும், நெக்ஸ்ட் ஜென் இந்த டிவி நேயர்களுக்கும், இந்த டிவியினுடைய உரிமையாளர்களுக்கும் அல்லது நிக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஏற்பாட்டாளர் அவர்களுக்கும் நன்றிகளும் நமஸ்காரங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.